அத்தி மரத்துக்கு கீழே தான் வந்து தத்தாத்திரேயர் இருப்பாங்க. தத்தாத்திரேயராக பாபா வந்து வெளிப்படுத்திக்கிறாரு. அங்கே உட்காந்துட்டு ஆஞ்சநேயரோட உட்காந்து கதைச்சிட்டு இருக்காரு. ஹனுமான் டெம்பிள் உள்ளே இருக்கு. பாபா அங்கே உட்காந்து அந்த அத்தி மரத்துக்கு கீழே உட்காந்து கதைச்சிட்டு இருக்காரு. ஓடி போறாரு. ஓடி போயிட்டு, பாபா என்ன பாபா இங்கே இருக்கீங்க, உங்களோட தரிசனத்துக்காண்டி எத்தனை பேர் வெயிட் பண்ணுறாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ பாபா சொல்கிறாரு, நான் இனிமேல் ஷிரடிக்கு வரப்போகிறது இல்லை, நான் என்னோட சாம்ராஜ்யம் இதுதான், நான் இனிமேல் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பாபா சொல்கிறாரு. இந்த இடத்துக்கு பேர் தான் நீம்காவ் ரூய் ஹனுமான் டெம்பிள். ரூய் ஹனுமான் டெம்பிள், சங்கட மோச்சன ஹனுமான் டெம்பிள் அங்கே இருக்குது பாருங்கள். நேராக அங்கே வாங்க காட்டுறாங்க.
ஓ, இது சீரடி தானே இது இல்லையா?
ஷிரடி பக்கம்தான். இந்த இடமெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாமையே வந்து வரமாட்டாங்க இங்கே.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் விட்லட்டுக்கு போக இருந்தோம். நாங்கள் இங்கேருந்து விட்லர் கோயில் வந்து 260 கிலோமீட்டர் 6 மணித்தியாலம் உண்டு. எங்களுக்கு உடம்பு நிலை சரியில்லாதால இப்போ நான் பொங்கல் தான் சாப்பிட்ருக்கோம். பார்ப்போம், அது ஓகே இருந்தால் பின்னேரம் பலிக்கிடுவோம். இந்த 9:30க்கு வந்து இப்போ காலம்பை சாப்பாடு சாப்பிட்றோம். எல்லாருக்கும் உடம்பு நிலை சரியில்லை தான். இந்த சாப்பாடை எல்லாருமே கவனமாக பார்த்து சாப்பிடுங்க. அதான் எண்ணெய் சாப்பாடுகள் இல்லாமல் இப்படி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா. என்ன நாட்கள் இருக்கு அங்கால போகணும், உடம்பு பிழையினமாயிட்டா அப்புறம் ஒன்றும் செய்யலாது. வார வைக்கு இது ஒரு நல்ல ஒரு தகவலாக இருக்கும். வந்த உடனே ஹெவியான சாப்பாடு ஒன்றும் சாப்பிடக்கூடாது நினைக்கிறேன். இன்றைக்கு 5ஆம் தேதி பாருங்கள், இவ்வளோ சனம். செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன் பாருங்கள். திருப்பி அடுத்த நாள் இவ்வளோ சனம் வருது. இப்போ காலையில் 9:30 10க்கு, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 மணி இருக்கும். காலையிலே எல்லோரும் சாம்பிராணி கொளுத்தி பூசைகள் நடத்தி தான் கடை துறக்கினோம். மாலைகள் இதெல்லாம் கொண்டு போக உருத்து கொண்டுட்டோ தெரியும். வாடாமல்லிய மாதிரி மாலைகள் எல்லாம் இருக்குது. இது வேறு எல்லா இடம் கடை தான், மூலை மூலையாக கடை கடையாக இருக்குது. போயிட்டே இருக்கலாம் கடையெல்லாம் சுற்றி சுற்றி. முறையான செருப்பு.
இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு உடம்பு சரியில்லை தான் நிலைமை. இந்த சீரடியை கொஞ்சம் சுற்றி பார்ப்போம்ண்டு விட்டலாக்கு போயில்லை, உடம்புகள் கொஞ்சம் சரியில்லாதால. இது இங்கேருந்து அது 250 கிலோமீட்டர் 6 மணித்தியாலம் பிடிக்குமா. அதால் அங்கே போயில்லை. நாளைக்கு போகலாமன்ற ஒரு பிளான் வச்சிருக்கிறோம். அது தெரியல போகிறதா என்னாண்டு. உண்மையிலேயே இங்கே வாரவே எல்லாருமே கவனமாக சாப்பாட்டில் இன்றைக்கு நாங்கள் சாப்பிட்டது வந்து அந்த சாதம் வந்து பருப்பு அதில் போட்டு அது கொஞ்சம் ஓகேயாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த சோறு சாப்பிட்டது கொஞ்சம் தைரியமாக இருக்குது. அதால் இந்த சீரடியை இருக்கா சுற்றி பார்ப்போம்ட்டு இப்போ அங்கே போகிறோம். வாங்க போய் காரில் போய் அப்படி உங்களுக்கு சீரடியையும் எல்லாம் இதெல்லாம் காட்டுறேன். நாங்கள் இப்போ வந்து அந்த எங்களோட ஹோட்டலுக்கு முன்னால் தான் நிற்கிறேன். அதில் பரவாயில்ல, இங்கே இந்த இடத்துல இவ்வளோ வடிவாக இவ்வளோ நீட்டாக இருக்கிறது ஓகே. ஃபுல்லாக நீட்டான்னு சொல்லல, ஆனால் இவ்வளோ இந்த இடத்துல இது ஓகேயாக இருக்குது, நல்லா எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இந்த கொட்டையில் பேரெல்லாம் இதில் கிடக்கு பாருங்கள். ஆனால் கூட இங்கே வந்து ஹிந்தி மொழிகளில் தான் இருக்குது. இது வெளியிலே முறுக்க காட்டுறேன். இவ்வளோ பேர் இதுக்கு கொட்டலாலேயே இவ்வளோ பேர் உழைக்கணும். இந்த உண்மையாக எள்ளு போட்டால் எள்ளு இல்லாமல் சனம் வந்தண்டே இருக்குது. இந்த இடமே பாபாவால் இந்த இடமே முன்னேறி இருக்குன்னு தான் சொல்லலாம். பாருங்கள், சின்ன கோயில் மாதிரி இருக்குது. கொட்டைகளுக்கு முன்னுக்கு பார்ப்போம் என்னாண்டு. இந்த கொட்டலுக்கு முன்னுக்கு வச்சிருக்கணும்.
பேர் தீம் பார்க்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து இதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து இந்த பக்கம் இது வாட்டர் பார்க்கு, இது அவங்களோட தான், ரெண்டுமே அவங்களுக்குள்ள தான். இதில் வந்து 3 ஹவர்ஸ் ஷோ, அந்த 589 ரூபா போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு ஆளுக்கு 589 ரூபா டிக்கெட்டு. 3 ஹவர்ஸ் ஷோ மாதிரி காமிப்பாங்க. இதுக்குள்ளே போனீங்கன்னா பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
உள்ளே வந்து 3 ஹவர்ஸ் செல்லும் உள்ளே.
ஆ
ஒன்று வந்து ஒரு 4 செக்ஷன் இருக்குது.
ம்
அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவுக்குள்ளே என்னென்ன கோயில்லாம் இருக்கோ அது சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க. அவங்களோட சின்ன ஒரு கார் மாதிரி இருக்கும், அதில் அப்படியே சுற்றி வரும் அது.
ம்
அப்புறம் வந்து இன்னொரு செக்ஷன் வந்து பாபா பற்றி மூவி போட்டு காமிப்பாங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே பாபா சின்ன வயசில் எப்படி வந்தார், லாஸ்ட் வரைக்கும் எப்படி இருந்தாருங்கிறதுக்கு ஒரு மூவி மாதிரி காட்டுவாங்க.
ம் வீடியோ எடுக்கல.
உள்ளே ஒன்றுமே எடுக்க முடியாது. அப்புறமா வந்து இன்னொரு வந்து செக்ஷன் வந்து அனுமான் வந்து ஸ்ரீலங்காவுக்கு எப்படி போனாருங்கிறத ஒரு இதாக காட்டுவாங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு 5D movie மாதிரி காட்டுவாங்க.
ம்
அப்புறம் பாபா துவாரகா மயில எப்படி இருந்தாருங்கிற ஒரு லைவ் மாதிரி காட்டுவாங்க. 4 செக்ஷன் இருக்குது. இங்கிலீஷில் கைடு பண்ணுவாங்க. கையில் ஒரு இது ரிப்பன் மாதிரி கட்டி விட்டு எது காலியாக இருக்கோ அதில் மாற்றி மாற்றி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. லாஸ்ட்டு 5 வரைக்கும் போகலாம். 10 to 5.
இப்போ போகிறது வந்து என்ன பிளேஸ்னால் சங்கட மோச்சன ஹனுமான் டெம்பிள். இப்போ போகிறது சங்கட மோச்சன ஹனுமான் டெம்பிள். அதாவது மால்சாபதிக்கு வந்து ரெண்டு விதத்தில் நன்றி சொல்லணும். எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பாபா ஒரு டைம் வந்து 3 நாள் பாபா வந்து உயிர் விடும்போது சொல்லுவார், துவாரகா மேலே வச்சு ஒரு டைம் பாபா உயிர் விட்டு சொல்லுவார், நான் 3 நாளில் திருப்பி வருவேன், ஒருவேளை நான் வரலைன்னா எனக்கு சமாதி செஞ்சு இந்து முஸ்லீம் முறைப்படி பூஜை செய்யுங்கன்னு சொல்லுவார். 3 நாள் பாபாவோட அந்த பாடியை வந்து மால்சாபதி மடியிலே ஏந்தி பிடிச்சிருக்கிறாரு, எங்கேயுமே போகாமல். 3 நாள் கழித்து திருப்பியும் பாபாவுக்கு உயிர் வந்துடுது. ரெண்டாவது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் வந்து பாபா இப்போ நம்ம போகிறோமே இது சங்கட மோச்சன ஹனுமான் டெம்பிள், அங்கே வந்து இருந்துடுறாரு பாபா. அவன் ஒரு டைம் மால்சாபதி வீட்டுக்கு போகும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, பாபாவை காணும்ப்பா, பாபா எங்கே போனார் தெரியல, ஆனால் பாபாவோட தரிசனத்துக்காண்டி எல்லாரும் துவாரகாமையில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எங்கே போனாருன்னு தெரியல, பாபா ஏதோ கோச்சிட்டு போயிட்டாராம், எங்கே போனாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போ மால்சாபதி சொல்கிறாரு, நான் வந்தால் பாபாவோட தான் திருப்பி வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு போகிறாரு. அப்போ பாருங்க, 100 வருஷத்துக்கு முன்னாடி, 100 150 வருஷம் முன்னாடி இந்த இடம்லாம் எப்படி காடாக இருந்திருக்கும் பாருங்க. இப்போ எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குது பாருங்க. அப்போ எங்கெல்லாமோ தேடுறாரு, கிடைக்க மாட்டார். அப்போ லாஸ்ட்டில் பார்த்துட்டு இங்கே வரும்போது அங்கே ஒரு பெரிய அத்தி மரம், அத்தி மரத்துக்கு கீழே தான் வந்து தத்தாத்திரேயர் இருப்பாங்க. தத்தாத்திரேயராக பாபா வந்து வெளிப்படுத்திக்கிறாரு. அங்கே உட்காந்துட்டு ஆஞ்சநேயரோட உட்காந்து கதைச்சிட்டு இருக்காரு. ஹனுமான் டெம்பிள் உள்ளே இருக்கு. பாபா அங்கே உட்காந்து அந்த அத்தி மரத்துக்கு கீழே உட்காந்து கதைச்சிட்டு இருக்காரு. ஓடி போறாரு. ஓடி போயிட்டு, பாபா என்ன பாபா இங்கே இருக்கீங்க, உங்களோட தரிசனத்துக்காண்டி எத்தனை பேர் வெயிட் பண்ணுறாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ பாபா சொல்கிறாரு, நான் இனிமேல் ஷிரடிக்கு வரப்போகிறது இல்லை, நான் என்னோட சாம்ராஜ்யம் இதுதான், நான் இனிமேல் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பாபா சொல்கிறாரு. இந்த இடத்துக்கு பேர் தான் ரூய் ஹனுமான் டெம்பிள். ரூய் ஹனுமான் டெம்பிள், சங்கட மோச்சன ஹனுமான் டெம்பிள் அங்கே இருக்குது பாருங்க. நேராக அங்கே வாங்க காட்டுறாங்க.
ஓ, இது சீரடி தானே இது இல்லையா?
ஷிரடி பக்கம்தான். இந்த இடமெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாமையே வந்து வரமாட்டாங்க இங்கே.
எങ്ങനെ இது இருக்கா கொடுக்குறது என்னத்துக்கு?
ம்
எல்லாம் கொடுக்குறது நல்லதா?
அது சாப்பிடணும் சொல்லுது. இந்தாங்க கொடுங்க, பாதி பாதியாக உடச்சி கொடுங்க, நீங்கள் பாதி உடச்சி கொடுங்க.
கொஞ்சம் அடிக்க பாதி உடைங்க. இந்தாங்க, இது இதில் உடைங்க.
இந்த நாய் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டோம்.
நாங்களும் கொஞ்சம் சாப்பிடுவோம்.
முன்னுக்கு போகலாம்.
கையில விடுங்க.
கை கழுவணும் இல்லை கையில்.
இது வந்து விட்டோபான்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம क्या बोलते हैं इसको? அது சப்தகன்னிகள், சப்தகன்னிகள் சொல்லுவாங்க இல்லையா?
சாப்பிட்டு.
இது சப்தகன்னிகள். சப்த புல்கியா इसलिए பூச்சா. இது சப்தகன்னிகள் சொல்லுவாங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு.
ம் ம் அதெல்லாம் இருந்த
இந்த மரத்துக்கு கீழே உட்காந்து பாபா அங்கே கதைச்சிக்கிட்டு இருக்காரு.
கதை.
இதுக்கு கீழே உட்காந்து எதுக்கு கதைச்சிட்டு இருக்காருன்னா, பாபா வந்து ஒரு தத்தாத்திரியராக வெளிப்படுத்திட்டு ஆஞ்சநேயரை உட்காந்து கதைச்சிட்டு இருக்காரு. இப்போ ஓடி வர்றாரு. ஓடி வந்துட்டு சொல்றாரு, மால்சாபதி என்ன பாபா அங்கே இருக்கீங்க, வாங்க போவோம், உங்களோட தரிசனத்துக்காண்டி எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்க, வாங்க போகலாம் அப்படின்றாரு. இப்போ பாபா சொல்றாரு, நான் வரமாட்டேன், இதுதான் என்னோட சாம்ராஜ்யம், நான் இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன், நான் ஷிரடிக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மால்சாபதி சொல்கிறாரு, என்ன பாபா நீங்கள் எப்படி சொல்கிறீங்களே, உங்களோட தரிசனத்துக்காண்டி எவ்வளோ பேர் நடந்து வந்திருக்காங்க, ட்ரெயினில் வந்திருக்காங்க, மாட்டு வண்டியில் வந்திருக்காங்க, குதிரை வண்டியில் வந்திருக்காங்க, எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீ இப்படி சொல்கிறீங்களா பாபா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே பாபா வந்து எப்போதுமே ஒரு எல்லாத்தையும் வந்து செல்லமாக ஒரு நிக் நேம் வச்சு தான் கூடுவார். மால்சாபதி வந்து பகத்துன்னு சொல்லுவார், ஷாமா வந்து சாமையா அப்படிம்பார். அப்போ சொல்கிறாரு, அரே பகத் நீ சொல்லி நான் வராமல் இருப்பேனா, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிருந்தார். அவர் வந்து கூட்டு போகலன்னா இந்த இடம் தான் டெவலப் ஆகிருக்கும். இங்கே அதாவது 60 வருஷம் துவாரகா மேலே இருந்தார் பாபா. அந்த 60 வருஷத்தில் இங்கே வந்து ஒரு 28 வருஷம் கழிச்சு இங்கே வந்துட்டார். 60 வருஷத்தில் 28 வருஷம் கழிச்சு இங்கேருந்து வரமாட்டேன்னு சொன்னார். திருப்பி இங்கேருந்து கூட்டு போய் தான் திருப்பி 32 வருஷம் 38 வருஷம் தான் இருந்தார். 60 வருஷத்தில் 28 போச்சுன்னா 32 தானே, 32 வருஷம் இங்கே இருந்தார். சாரி, திருப்பியும் துவாரகாமைக்கு போய் இருந்தார்.
நீங்கள் கதைச்சாலும் இது தண்ணி ஊற்றுங்க.
ம் ம் வாங்க.
बोलते में डाल दो।
ம் ஊற்றுங்க.
मेरे बाबा क्या कहेंगे?
अच्छा वो कचरा वाली को कितना देना पड़ेगा? ಆಯ್ತಾ?
கற்கப்பன். ஹலோ.
மத்தினீங்களா சரி. இது எப்படி பக்கா ஊத்துறேன். வீரட்டாம் பாபா கோயில. இந்த பாருங்க, இவ்வளோ அகலம், அந்த மரத்தின் அகலத்தை பார்க்க தெரியுது. இந்த வயிறு வெட்டியே எவ்வளோ அகலம் பாருங்க. இங்கே எங்கே இருந்து இருக்குது அப்படி அகலம் இல்லாத பெருசாக முறிஞ்சு விழும். அதால்
बोला मतलब 3000 पूछा बोलते होटल में।
ராமசி.
रामसी.
கணே ஆஞ்சநேயா பாபா எல்லாம்
இவர் தான் அவரோட வந்து தேடி வந்தவரா? பாபாவை தேடி இங்க வந்தது நேரத்தில். அவர்கிட்ட
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. குட்டி வீடு, துளசி மாடம். இந்த வண்ணாத்தி பூச்சி திரிஞ்சண்டே இருக்கு. இந்த விளக்கு அணையாம எரிஞ்சண்டே இருக்கு. வீடுகள் பாருங்க, சின்ன சின்ன வீடியோ வீடுகள் பாருங்க எப்படி இருக்குண்டு. ஆட்டுக்குட்டி இருக்கு, ஆடுகள். இப்படிதான் வீடுகள் இருக்கும் பாருங்க. சீரடியில் இப்படி வீடுகள் இருக்குண்டு பாருங்க. உங்களுக்கு ஐயற்ற வீடு பாருங்க இப்படி இருக்குண்டு வீடுகள். விட வீடு, சமையலறை, தண்ணி பானையில் தண்ணி நல்லா வடிவாக அடுக்கி நீட்டாக இருக்குது. இந்த கிச்சனுக்குள்ளால வெளியே வந்தால் இப்படி இருக்குது பாருங்க. இதுதான் வேறு வீடு, இப்படி தான் இருக்கணும். இது ஆடு இருக்க கட்டுறவேன்னு நினைக்கிறேன். இதுலேயும் ஒரு கட்டல் போட்டிருக்கணும். நல்ல குட்டி வீடு, வடிவான வீடு. வாதம் வாங்கிட்டு வந்தேன்னா அவர்கிட்ட
உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கினதா?
அவங்க திரும்ப தெரிஞ்சவங்க தான், அக்கா தான்.
ஆ ஆ.
மில்லியன் ஆக்களுக்கு இருக்கிற கிடக்கு 1 லட்சத்துக்கிட்ட சனம் நிக்குது. என்ன இவ்வளோ கோயிலுக்கு?
கோயில் எங்கேயா?
ஓ, அந்த சீரடியை சுத்தி.
கோயிலுக்கா? அது வந்து இங்கே உள்ளவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா குறைவான சனம் தான் இங்கே. ஆனால் வெளியூர்லேருந்து வர்றது தான் கூட.
ஓ, அவைக்கெல்லாம் எப்படி
ஆமாம், இங்கே லோக்கல் ஆட்கள் வந்துட்டு உடனே வந்துட்டும் போவாங்க. பக்கத்தில் உள்ளவங்க காலையில் வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அப்படி மதியானத்துக்குள்ளே அப்படி போவாங்க. மத்தியானத்துக்கு மேலே கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 4 நாள் கொஞ்சம் எப்போதுமே கூட்டம் இருக்கும். மத்தியானம் அதாவது சண்டே மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் காலி ஆயிரும். ஆனால் மண்டே வேலைக்கு போகிறவங்க போயிடுவாங்க. மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் எப்போதுமே. அதை விட லீவு டைம், ஃபெஸ்டிவல் டைம் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்க தான் செய்யும்.
எங்க தங்கினம் தங்குற சத்திரங்கள்?
எல்லா ஹோட்டல் இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 5000 ஹோட்டல் கிட்ட மேலே இருக்குது இங்கே. ஒரு வெளி ஹோட்டல் கூட, ஹோட்டல் மட்டுமே ரொம்ப கூட. அதை விட ட்ரஸ்ட்டோட ஹோட்டல்ஸ் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 5 இடத்துல இருக்குது. அவங்களுக்கு ஆன்லைனில் புக் பண்ணி வரணும். ஒரு நாளைக்கு தான் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் எல்லாம் 2 நாளைக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் வேறு பேரில் புக் பண்ணணும். அப்படி ஒரே பேரில் அப்படி கொடுக்க மாட்டாங்க. அவங்களோட சாய் ஆசிரம்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே 1000 ரூம்ஸ் இருக்குது. அது வந்து சென்னை உட்கார்றது தான் ஒருத்தர் ரமணின்னு சொல்லி அவர் தான் அந்த இடத்த வாங்கி 1000 ரூம் கட்டி ட்ரஸ்ட்டுக்கு தானமாக சாவி கொடுத்துட்டாரு. இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க, ட்ரஸ்ட்டுக்கே தானமாக கொடுத்துட்டாரு அவர். அவர் வந்து லண்டனில் தான் இருக்கிறாரு, பெரிய கோடீஸ்வரர். கனடாவில் இருக்க சாய்பாபா கூட அவர் தான் டொனேட் பண்ணதாக சொல்கிறாங்க.
நான் போயிருக்கிறோம்.
ஆ ஆ மற்றபடி இந்த பக்கம் காலேஜ் இருக்குது, பாபாவோட காலேஜ் இருக்குது. இங்கேயும் ஒரு ரூம்ஸ் இருக்குது பாப்பாவோடது. அது ரொம்ப குறைவு, 50 ரூபா அவ்வளோதான் சம்திங் தான். ஹால் மாதிரியே தான் இருக்கும். அது வந்துட்டு அடுத்த நாள் காலைல காலி பண்ணி போயிடணும், அந்த மாதிரியும் இருக்குது.
இல்லை, அப்படி எவ்வளோ பேர் தங்குறதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்
இல்லை கணக்கு இருக்குது. பக்தி நிவாஸ் இருக்குது. அதான் 5-6 இடத்துல வச்சுருக்காங்க அவங்க. 5-6 இடத்துல இருக்குது. எல்லாமே ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க. புக் பண்ணி போகலாம். பாபா வந்து ஷிரடியில் 60 வருஷம் வாழ்ந்தால் கூட அடிக்கடி ஒரு 3 இடத்துக்கு போவார். இப்போ ஃபஸ்ட்டு போன இடம் தான் முதல் இடம், அது ஆஞ்சநேயர் கோயில். 60 வருஷம் இருந்தால் கூட அடிக்கடி போகிற இடம் அந்த ஹனுமன் டெம்பிள். 10 நாளைக்கு இருக்க, 15 நாளைக்கு இருக்க, ஒரு வாரத்துக்கு இருக்க, 20 நாளைக்கு இருக்க, அப்படி போவார். ஆனால் அடிக்கடி போகக்கூடிய இடம் 3 இடம். அதில் ஒரு இடம். இப்போ ரெண்டாவது இங்கே போகிறது. இங்கே இது வந்து ஒரு கண்டோபா கோயில். இது வந்து ஃபஸ்ட்டு போனது வந்து ரூய். இது வந்து நீம்காவுன்னு சொல்லுவாங்க. நீம்காவில் இது ஒரு கண்டோபா கோயில். கண்டோபா அப்படிங்கிறது வந்து ஒரு சிவனோட அவதாரம் தான். இங்கே சிவனை வந்து கண்டோபா வடிவத்தில் கும்பிடுறாங்க. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா கங்கா பார்வதி 2 ஒய்ஃபு இருப்பாங்க அங்கே. அந்த மாதிரி மாசாபதி வந்து இன்னொரு ஒரிஜினலாக கோயில் பக்கத்தில் ஒரு கண்டோபா கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தான் வந்து பாபா விட மாட்டாங்க உள்ள. ஃபஸ்ட்டு 23 வயசு அந்த மாதிரி டைமில் வரும்போது அந்த கோயிலை பூஜை பண்ணுறவர் தான் மால்சாபதி. அங்கே பூஜை பண்ணிட்டு இங்கேயும் வருவாருன்னு சொல்கிறாங்க. பாபா வந்து அவரோட வந்துட்டு கோயிலுக்குள்ளே போக மாட்டார், ஆனால் வெளியே அங்கே ஒரு திண்டு இருக்குது, அந்த திண்டில் அங்கேயும் நடந்துகிட்டு இருப்பாருன்னு சொல்கிறாங்க. அவர் பூஜை பண்ணி முடித்தோடனே அங்கேருந்து இங்கே வந்துட்டு அங்கே வந்து இன்னொரு இடம் டாங்லேன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், பாபா கூட இருந்தவர். டாங்லே வீட்டுக்கு சாப்பிட போவார். ஆனால் வீட்டுக்குள்ளே போய் சாப்பிட மாட்டார், வெளியே உட்காந்து வாங்கி சாப்பிடுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து சாப்பிட்ட இடம் வந்து குசால் சந்து வீடு. இதுக்கப்புறம் போகிற இடம் நம்ம குசால் சந்து. அவர் வீட்டுக்கு போய் சாப்பிடுவார். அப்புறம் வந்து அதுதான் கண்டோபா கோயில், அங்கே தான் போகிறோம்.
இப்போ போகிறோம்.
அப்போ அந்த ஒரு பெரிய டவர் மாதிரி தெரியுது பார்த்தீங்க இல்லையா, இது வந்து வீர சிவாஜி. இது வாளோட இருக்கார் இல்லையா, இவர் வந்து சிவாஜி.
ம்
இங்குள்ள சிவாஜி பெரிய நம்ம சேர சோழ பாண்டியன் மாதிரி இவர் ஒரு கிங். இங்கே பக்கத்தில் ஒரு டவர் இருக்குது பாருங்கள், சின்ன டவரு.
ஓ
அது வந்து அந்த டைமில் அங்கிரேஜுக்காரங்க டைமில் வந்து ஏதாவது பிரச்சனை சண்டை வந்துச்சு அப்படின்னா இதுக்கு மேலே நின்று கத்துவாங்களாம். கத்துனா ஊர் மக்கள் வந்து தப்பிக்கிறதுக்காண்டி இந்த பக்கத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு ரைட் சைடு இங்கே ஒரு கிணறு இருக்குது பாருங்கள்.
கிணறு.
இந்த கிணத்துக்குள்ளே இருந்து இந்த கிணத்துக்குள்ளே இறங்குனா உள்ளே வந்து ஒரு சுரங்க பாதை இருக்குது. இந்த சுரங்க பாதை வழியாக நம்ம இப்போ போனோம் ஆஞ்சநேயர் கோயில், அந்த சைடில் எங்கேயோ போய் ஏறிடுவாங்களாம்.
ஓ
இப்படி உள்ள ஓடி போயிட்டு இப்போ நாளடைவில் எல்லாம் மூடிருச்சு. அந்த டைமில் உள்ள ஓடி அந்த பக்கம் போயிடுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
பெரிய கிணறா தான் இருக்கு.
அதில் சுடுகாடு இருக்குது, இல்லைன்னா இறக்கி கூட்டி போயிடுவாங்களே.
ஊத்து வருதுங்க.
அது தண்ணி இருக்குது, அதில் தண்ணி இருக்குது, தண்ணி இருக்குது, சுடுகாடு இருக்குது அதில்.
ஆனால் எல்லா இடமும் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறது கட்டியிருக்கு, அது பிடிச்சிருக்கு.
அது நல்ல ஒரு விஷயம் எனக்கு.
இது வந்து இப்போ தான் வந்து இந்த கோயிலை டெவலப் பண்ணுறாங்க, கட்டுறாங்க, எடுத்து கட்டுறாங்க. ஆனால் இந்த தரையோட தரையாக தான் இருந்துச்சு. அங்கே காட்டுறேன் பாருங்கள், கீழே
கீழே தான் இருந்தது. அப்போ அதுக்கு நேராக தான் வருது. கீழே இருந்தபடியே அதுக்கு நேராக தான் வருது கோயில். நல்ல நல்ல நாய்களுக்கு சாப்பாடு.
என்ன பிஸ்கெட் இது? பார்லியா?
இந்த அங்கே இருக்கு பாருங்க, அங்கே கோயிலுக்குள்ள இருக்கு, போட்டு வாங்க, அங்கே பிச்சு போட்டு வாங்க.
பார்லி. ஆ, நிறைய நாய் நிற்கிது, பசியோடு இருக்கணும். பிஸ்கெட் போட போகிறோம். அம்மா நாய் வா, பாப்பா குடிக்காது. இவாக்கு கொடுங்கவா, பால் கொடுக்குறோம். அது ரெண்டோ மூணு நாலு குட்டி போட்டிருக்கிறா, நாலோ மூணோ தெரியா. ஐயம்மா, இல்லை பயத்தில் போட்டு கால் பண்ண சாக குடிக்கும். அவர் போட்ட இன்னொரு ஆள் நின்றது.